Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்களா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் படிக்கிறத தாண்டி ஒரு விஷயம் பிடிக்கும்னா அது விளையாட்டாக தான் இருக்கும். ஆமாம், கரெக்ட். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷாப்புக்கு தான் போக போகிறோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரவாயலில் இருக்க Decathlon shop தான் போயிருந்தோம். அங்கே இது அதுன்னெலாம் சொல்லவே முடியலங்க, எல்லாமே இருக்குது. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, பேட்டு, பாலு, டிஷர்ட்டு, எல்லா வகையான பாலு, சைக்கிள், அதுக்கப்புறம் ஸ்கேட்டிங் ஐட்டம்ஸு, அது மாதிரி என்டையர் ஸ்போர்ட்ஸ் வியர் ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று வந்து அங்கே கோர்ட்லாம் கூட அசம்பிள் பண்ணி வச்சுருந்தாங்க, டேபிள் டென்னிஸ் கோர்ட்டு. இதெல்லாம் ஒரு வழியாக பார்த்துட்டு வரத்துக்குள்ளே பூஜா வந்து ஷூவே செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஆக்சுவலாக அவங்க அதுக்கு தான் வந்தாங்க, நானும் தம்பியும் அதுக்கு வரல. அப்பாவும் பொண்ணும் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் கடையை ஃபுல் அலசி அலசி பார்த்துட்டு என்னென்னலாம் என்ஜாய் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் ஓட்டி பார்க்க முடியுமோ அதெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு, சொல்லப்போனால் எனக்கும் தம்பிக்கும் எதை விளையாடுறது எதை விடுறதுனே தெரியல, எல்லாத்தையும் விளையாடணும். பத்தாததுக்கு திவேஸ்வர் தான் அங்கங்கே நின்று போஸ்ட் வேறு கொடுத்துட்டு இருந்தான். சரி வாடா வேறு எதனா போய் விளையாடலாம் அப்படின்னா, வாங்கம்மா சைக்கிள்லாம் அங்கே இருக்குது, அதெல்லாம் ஓட்ட விட மாட்டாங்க தம்பி, அது சும்மா பார்க்க வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானும் அவனும் பால் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவங்க ரெண்டு பேர் ஷூவை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அங்கே இருக்க எல்லா கலர் பால்லையும் ஒரு ஒரு வாட்டி விளையாடிட்டு பேட் அண்ட் பால் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டோம் நானும் திவேஸ்வரும். அப்புறம் சைட் பை சைடு எங்கள் அப்பாவும் பொண்ணும் ஷாப்பிங்கை முடிச்சு விட்டு போயிட போகிறாங்களோன்னு திரும்பி திரும்பி வேறு நானும் திவேஸ்வரும் பார்த்துக்கிட்டோம். இந்த பால் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லி டைப்பு, பேட்டும் சரி பாலும் சரி, சின்ன பசங்களுக்கெலாம் வாங்கி தரலாம். இந்த பால் நான் விளையாடிட்டே இருக்கும்போது பூஜா அம்மா ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ச்சு. இருடா ஆசையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தேன். விளையாட்டுற சாமான்லாம் பார்த்தா யாருக்கு தான் டெம்ப்ட் ஆகாது. உடனே பூஜாவும் இறங்கிடுச்சு, திவேஸ்வரும் பூஜாவும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஒரு டைமில் திவேஸ்வரை கூட்டு வரதுக்கே எங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. இன்னும் இருக்கலாம் இன்னும் இருக்கலாம்னா, ஏ வாடா இன்னும் ஒரு 2 பால் மட்டும் போடுறேன்னு சொல்லி விளையாடி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். திரும்பி பார்த்தா பூஜாவையும் அவங்க அப்பாவையும் காணோம். அப்புறம் இவனா இந்த இதுவை விடவே இல்லை, ஓட்டிக்கிட்டே வேற இருந்தான். இருடா டேடியை காணோம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பில்லிங் செக்ஷனில் இருந்தாங்க. அப்போவும் இந்த பையன் இதை விட்டு இறங்கவே இல்லை, வாடா வாடான்ட்டு. அப்புறம் நான் போய் அங்கே நின்னா இவர் என்னடா பண்ணிகிட்ருக்காரு சிஸ்டம் முன்னாடின்னு பார்த்தா பில் பேமெண்ட் இப்படி தான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஷாப் பர்சன் சொல்ல சொல்ல அவங்க டேடி பில் பே பண்ணி முடித்தாங்க. இந்த ஷூ தான் வாங்கினோம் பூஜாக்கு. இதுக்கு இவ்வளோ அக்கப்போர். வாங்கினது என்னவோ ஒரு ஷூ, ஆனால் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். கீழே வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ் நடந்துட்டு இருந்தது. அதை கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.